Hello and welcome to Smile India for all. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தொண்டை கொஞ்சம் சரியில்லைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் முதல்ல யாருக்காகன்னு சொல்லிடுறேன். இது வந்து மற்ற சேனல் மாதிரி ஒரு ஷாப்பு போயிட்டு நம்ம மார்க்கெட் பண்ணுறதுக்காக அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை பற்றி விளம்பரப்படுத்துறதுக்காக சொல்லுவாங்க. நம்ம சேனல் அப்படி கிடையாதுங்க. இந்த ஸ்மைல் இண்டியா அப்படிங்கிற சேனல் எங்கள் ஷாப் ஸ்மைல் இண்டியா அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்காகத்தான் உருவாக்கப்பட்டது, தொடங்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, எங்கள் ஷாப் வந்து complete range of mops, toilet brush, அப்புறம் தொடப்பம், அப்புறம் வைப்பர்ஸு, அப்புறம் டோர் மேட்டு, இதெல்லாம் நம்ம வந்து ஹோல்சேலாக சப்ளை பண்ணுறோம் ஆல் ஓவர் இண்டியா. அதுக்காகத்தான் நம்ம தொடங்கப்பட்டது. இந்த காம்ப்ளெக்ஸில் இன்னும் நிறைய ஷாப் இருக்குது. நம்ம நிறைய நண்பர்கள் வந்து நிறைய ஹோல்சேல் பண்ணுறாங்க, ரீட்டைல் பண்ணுறாங்க. அவங்கள பற்றியும் கொஞ்சம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஸ்பேஸ் கொடுத்து பண்ணுறோம். அதில் ஒரு ஷாப் தான் இந்த மாதாஜி என்டர்பிரைசஸ். இவங்க வந்து இந்த வீட்டுக்கு தேவையான இந்த அலங்கார பொருட்கள், தோரணம், நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. இது எல்லாமே வந்து இவர் ஹோல்சேலாக ரீட்டெயிலாக பண்ணுறாரு. ஸோ இவரை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இதை பற்றி போட்டிருக்கோம். எங்களுடைய ஷாப் இருக்கு இல்லையா, எங்கள் டாய்லெட்ரி ஐட்டம்ஸ், இதை பற்றி வீடியோவும் நிறைய போட்டிருக்கோம். எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதை உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த ஷாப்பை பற்றி சொல்லுவோம். இந்த ஷாப் வந்து மாதாஜி என்டர்பிரைசஸ். இவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தோரணம், அப்புறம் நிறைய பிட்ஸ் வால் ஹேங்கிங், அப்புறம் வந்து நிறைய வந்து இந்த god idols, god jewellery, garlands, தோரணம், stencils, wall sticker, dream catcher, அம்மன் ஃபேஸு, கிரீடமு, இன்னும் நிறைய நிறைய ஐட்டம்ஸ் பண்ணுறாங்க. அதாவது எந்த ஒரு சுப முகூர்த்த தினம் வந்தாலும் சரி, வரலட்சுமி விரதம் வந்திருக்கு, ஆடி பெருக்கு போயிட்டுருக்கு, அதுக்கப்புறம் வந்து நிறைய இருக்கு இல்லையா, Vinayagar chaturthi வரும், அப்புறம் தீபாவளி இருக்குது, பொங்கல் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸ் வரும். எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் அந்தந்த நாள் வரும்போது அதுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை வாங்கி வச்சு ரீட்டெயிலாகவும் ஹோல்சேலாகவும் பண்ணுவார். இவருடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த ஸ்க்ரீன்லேயும் ஒரு நம்பர் கொடுக்குறேன். இவருடைய ஒர்க் என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும் அப்படியோ அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அதாவது பல வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இந்தந்த ஐட்டம்ஸ் இருக்குது ஷாப்பில் வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிடும். ஆனால் நிறைய பேரால் வர முடியாது. இப்போ இது வந்து இந்த கடை வந்து சென்னையில் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன், அதாவது பாரிஸில் இருக்குது. வர முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ அதுக்காகத்தான் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பை கொரியர் பண்ணுறாரு. அதாவது உங்களை வந்து இவருடைய வாட்ஸ்அப் நம்பரை உங்கள் நம்பரோட வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு உங்கள் என்ன ஐட்டம்ஸ் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா போதும். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு அனுப்பிட்டு ஒரு வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் வச்சுருக்காரு. ஸோ உங்களுக்கு ஃபோட்டோலாம் நீங்கள் வந்து அவர் அனுப்பிடுவார், உங்களுக்கு என்ன வேணுமோ. அதுக்கப்புறம் அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஓகே ஆனதுக்கப்புறம் நீங்கள் கேஷ் பே பண்ணதுக்கப்புறம் பை கொரியர் பண்ணிவிடுவார். ஓகேவா? ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லைங்க, வெளிநாடும் பண்ணுறாரு. வெளிநாட்டிலையும் கொரியர் மட்டும் இல்லைங்க, ஷிப்பிங்கில் போட்டு விட்றாரு. மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் கூட பை சி ஷிப்பிங்கில் போகுது. ஓகேவா? இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். இவர் வந்து not only ரீட்டைல் wholesale லோக்கலில் பண்ணுறவங்க மாதிரி இல்லாமல் நீங்கள் பை ஆன்லைன்லேயே வந்து இவருடைய வாட்ஸ்அப்பில் லிங்க்கில் தொடர்பு வச்சுக்கிட்டிங்கன்னா இவருடைய ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார், புது புது ஐட்டம் வரும்போது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் அதை வந்து by courier, by post India post இருக்கு இல்லையா, அதுலேயும் அவர் பார்சல் பண்ணுவார். ஸோ ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடாக இவர் எல்லாமே பண்ணி கொடுப்பார். ஸோ இதுலேருந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஷாப்பு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஷாப்பிங் பண்ணுற அளவுக்கு எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப் ஓனர் வந்து கன்ஷாம் சிங்கு, ராஜஸ்தானி, நல்லா தமிழ் பேசுவார். நம்ம சென்னையில் 8-10 வருஷமாக இந்த பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காரு, ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் நான் நம்ம உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இந்த வீடியோஸை அவருக்கு போட்டு கொடுக்குறோம். நிறைய பேர் வராங்க, ஆன்லைனில் பண்ணுறாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நல்லா டெவலப் பண்ணிகிட்ருக்காரு. இந்த ரேட்டும் நார்மலாக நல்லா தான் கொடுக்குறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். வேறு என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இவங்க மற்ற ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் ஒன்று ஒன்றா பாருங்கள். இந்த வளையல் விற்கிறாரு, 120 ரூபான்னு சொன்னார் என்கிட்ட. தம்பி அப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் காமிக்கிறாரு. எனக்கு பல ஐட்டம் பேர் தெரியாதுங்க, பட் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இந்த கார்லாண்ட்ஸு, இது கிரீடமு, இதிலும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காரு. இந்த ரேட்டு கூட நிறைய ஒரு சில ரேட்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் வேணால் அதை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் எப்படி பார்க்கணும்னு தெரியுமா? நிறைய பேர் தெரியாமல் ரேட் கேட்குறாங்க. அந்த வீடியோக்கு கீழே வந்து எங்கள் சேனல் பேர் வரும், Smile India for all. அதுக்கு கீழே உள்ள அந்த டைட்டிலை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், டிஸ்கிரிப்ஷன். அதில் போனீங்கன்னா ரேட்ஸு, இந்த ஷாப்போடைய அட்ரஸ்ஸு, இந்த டீட்டெயில்ஸு, இவங்களோட மேப்பு எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். டீட்டெயிலாக பாருங்கள். இவங்க வாட்ஸ்அப் நம்பரும் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு வாட்ஸ்அப்பில் கனெக்டில் இருங்க, எல்லாமே இவர் வந்து பண்ணி கொடுப்பாருங்க. இதெல்லாம் மாலை 10 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாருங்க. 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா பாருங்கள். அப்புறம் நிறைய தோரணம், இது பிட்ஸ் வால் ஹேங்கிங் சொன்னார், 100லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நிறைய வந்து கார்லாண்ட்ஸு தோரணம்லாம் 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னார். இதெல்லாம் வந்து பாவாடை 25லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னார். நிறைய சைஸ் வச்சுருக்காரு. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தோரணம், அப்புறம் வேறு இது மாதிரி ஒரு இது துணி இலை, இது துணியால் செய்யப்பட்டது. அப்புறம் ஸ்டென்சில்ஸு 10 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னார். 10 rupees, 20 rupees, 50 rupees, 100 rupees சொன்னார். அதை பாருங்கள். அதுக்கப்புறம் வேறு என்னங்க, இதெல்லாம் பாருங்கள். கார்லண்ட் சொன்னார், இது 50லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நிறைய கார்லண்ட்ஸ் தாங்க. ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துக்கோங்க. எது எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் டைப் பண்ணி அவருக்கு அனுப்பிட்டீங்கன்னா திரும்பவும் ஃபோட்டோவோடு அந்த ரேட்டெல்லாம் அனுப்புவார். ஓகேவா? அது கன்ஃபார்ம் ஆனால் நீங்கள் ரொம்ப தூரமாக இருந்தால் பை கொரியர் பண்ணுறாரு, அதையும் சொல்லிடுறேன். கொரியர் சார்ஜ் வாங்கிடுவாருங்க. அது கொரியர் சார்ஜ் இன்க்ளூட்லாம் கிடையாது. நான் ரேட் அப்படி கொடுக்குறாரு. இது வால் ஸ்டிக்கரு 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 150, 200, 250. அது சைஸ் இருக்குது, 5 மீட்டர் 10 மீட்டர்னு.
அந்த மாதிரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்னெட்டு காடு, இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பின்னால் மேக்னெட் இருக்குது. ஸோ அந்த ஐட்டம் நிறைய இருக்குது. காட் மேக்னெட் சொல்கிறாங்க. 20 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு பேக்கெட் பேக்கெட்டாக கொடுக்குறாரு. லூஸ் பீஸில் தருவாருன்னு தெரியல. இதெல்லாம் பாருங்கள், 250 350 சொல்கிறாரு. இதுவும் பார்த்துக்கோங்க. வேறு என்னப்பா காட்டுங்க. இது இந்த பையன் தாங்க கன்ஷியாம் சிங். நான் சொன்னேன் இல்லையா, ராஜஸ்தான்லேருந்து வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இங்கே ஷாப் நடத்திட்டு இருக்காரு, ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள், இவருக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இவருக்கு ஷாப்புக்கு இது எதிர்க்க நம்ம ஷாப், அதான் நம்ம ஸ்மைல் இந்தியா, நம்ம எங்களுடைய ஷாப்புங்க இது. ஸோ பக்கத்தில் இவர் இருக்கார். இவர் பக்கத்தில் இன்னும் 2-3 ஷாப் இருக்குது. அந்த ரைட் சைடில் பார்க்குறீங்களே, அவங்க இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு தேவையான அந்த பில்லோ, பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் பெட்டு கவரு, அப்புறம் சோஃபா செட்டு, இதெல்லாம் அவங்க விற்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றி நான் தனியாக சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த தோரணம் 100 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதையும் பார்த்துக்கோங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எனக்கு தெரியல, நிறைய பேர் தெரியலைங்க. நான் எழுதி வச்சு தான் படிச்சுட்டு இருக்கேன் ஒரு சைடில். அதுவும் பாருங்கள். கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு பாருங்கள், மேலே இருந்துக்கிட்டு. அவர் தான் கன்ஷியாம் சிங், ஷியாம்னு சொல்லி கூப்பிடுவோம். கீழே குதிக்கிறாரு பாருங்கள். 3 கடை, அவர் ஒரே ஆளாக 3 கடைக்கும் போய் எல்லா ஐட்டத்தையும் எடுத்து கஸ்டமருக்கு காமிச்சு அழகாக பில் போட்டுருவார். நல்ல ரிட்டன் கொடுப்பார்.
இது என்ன மேடு?
Plastic with flower.
ஓ, இதுவும் பிளாஸ்டிக்கா? இது என்னது?
இது பிளாஸ்டிக், இது மட்டும் தான் பிளாஸ்டிக், இதெல்லாம் கிளாத்.
இது என்னப்பா? இது என்னது? இது என்ன மெட்டீரியல்ப்பா?
இது பிளாஸ்டிக் விநாயகர்.
இது ஓஹோ, இது துணியா?
இதுக்கு துணி.
இது இது துணி, இது பிளாஸ்டிக் வித் ஃப்ளவரா?
எஸ் எஸ், ஆமா, இதே துணி. அப்படி ஃப்ளவர் வந்து துணி தான்.
ஓ, சாருக்கு அப்படியே வழி விட்டுருங்க. இப்ப காட்டுங்க. ஓகே, இதுவும் அதான் இல்லையா? Plastic with cloth.
ஆமா, இது without God only.
Without
Without God Vinayagar.
Without அதுல விநாயகர் இருக்கா?
ஆமா, இது விநாயகர் இருக்கு, இது விதவுட் விநாயகர் இருக்கு.
ஓ, குட் குட் குட். இது விநாயகர் இருக்கு. இது வந்து வித்தவுட் விநாயகர். இது என்னதுமா? இங்க பாருங்க, இது என்னது? மாலை மாற்ற ஸ்டாண்டா? கொஞ்சம் சிரிங்கப்பா, கஸ்டமர் பாக்குறாங்க. நல்ல ரேட் கொடுப்பீங்களா வர்ற கஸ்டமருக்கு?
நல்லா இருக்குது.
நல்ல ரேட் தருவீங்கல்ல?
பக்கா 100%.
இது ஒரு ஐட்டம் காசு மாலை, உங்க எல்லாருக்கும் தெரியும். இது 2 3 4 சைஸ் வச்சுருக்காருங்க. 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பேக்கெட்டில் 100 பீஸு. அப்படியே பை கொரியர் பண்ணுறாரு. நான் சொன்னேன் இல்லை உங்களுக்கு, ஹோல்சேலாக ரீட்டெயிலாக கேட்குறவங்களுக்குலாம் கொரியர் பை போஸ்ட்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே பேக்கெட் பேக்கெட்டாக அனுப்பிட்டுருக்காரு. இதான் அந்த பேக்கெட்டு, பார்த்துக்கோங்க. இது அப்படி எப்படி கேட்குறேன்னு அனுப்பிடுவார். இதுவும் தெரியும் உங்களுக்கு, இந்த கை கால் சொல்லிட்டு விற்பாங்க.
காடு கை கால். இதுவும் வந்து பேக்கெட் பேக்கெட்டாக ஒரு பாக்ஸில் 100 பீஸ் வரும். எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இது நிறைய பேக்கிங் இருக்குது இவர்கிட்ட. அப்புறம் இது நான் சொல்ல தேவையில்லை, என்னன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாம் காட் ஐடல்ஸு, நல்லா புது புது வெரைட்டிஸு, புது புது நியூ நியூ மாடலு. அப்புறம் புது ஐட்டம் தான் விற்பாருங்க. இந்த பழைய ஸ்டாக்லாம் அவர் வச்சுக்க மாட்டார். அப்பப்போ வாங்கிட்டு வந்து அப்பப்போ சேல் பண்ணிடுவார். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இவருக்கு தெரியாத மேனுஃபேக்சரே கிடையாதுங்க. எல்லா மேனுஃபேக்சரும் இவருக்கு தெரியும். ஸோ இவரால் டைரெக்டாக போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணி ஹோல்சேலாக, அதாவது மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து நமக்கு நல்ல ரேட்டில் கொடுக்குறாரு. ஓகேவா? அப்பப்போ இவர் ஷாப்பையும் காமிக்கிறேன், ரவுண்டு பண்ணி காமிக்கிறேன். ஹார்ட் ஒர்க் பண்ணி இவர் சேல் பண்ணுறதெல்லாம் சும்மா அப்பப்போலாம் வீடியோ எடுப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். தனியாலாம் எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. எங்கள் ஷாப்புக்கு எதிர்க்க தாங்க, இந்த எங்கள் ஷாப்புங்கிறது எங்கள் காம்ப்ளெக்ஸ்க்கு எதிர்க்க தான் இந்த மஞ்சள் குங்குமம்லாம் விற்கிற இந்த ஒரு 6-7 கடைங்க. எப்போவுமே கூட்டம் இருக்குங்க. அப்படி திருப்புவா கேமராவை. இது எங்கள் கடை, நான் சொன்னேன் இல்லை, மேட்டு மாப்பு தொடப்பெல்லாம் நாங்கள் ஹோல்சேலாக பண்ணுறோம். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸ்மைல் இந்தியா. திரும்ப அந்த பையனை பார்த்துக்கோங்க. ஷியாம் ஃபுல் ஹார்ட் ஒர்க்கர், ஒரே ஆள் தான், நோ ஸ்டாஃபு. இதில் என்னென்னு தெரியும் உங்களுக்கு, காதில் போடுறது. இதுவும் எல்லாமே ஜுவல்ஸ் தான், நிறைய ஜுவல்ஸு காமிக்கிறேன். சாரி. அப்புறம் திரும்பவும் சொல்கிறேன், இவர் வந்து ஷாப்பு பாரிஸில் எங்கே இருக்காருங்கிற அட்ரஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். முக்கியமான விஷயம், நேரில் வர முடியாதுங்கிறதெல்லாம் கவலையே படாதீங்க. ஆன்லைன் மார்க்கெட் மாதிரி தான் இவரோடது. என்னென்ன வேணுமோ வாட்ஸ்அப் நம்பரில் அங்கே கொடுத்து டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இவருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டா போதும், என்னென்ன வேணுமோ மொத்தமும் ப்ராட்காஸ்ட் பண்ணிடுவார். பை கொரியர் பை போஸ்ட் அனுப்பிடுவார். ஓகேவா? இதில் தெரியும் காட் ஐடல்ஸு வித் மேக்னெட்டோடு இருக்கும். பின்னால் 20 ருபீஸ் சொல்லிட்டு ஒரு பீஸு, ஒரு பேக்கெட் ஏதோ விற்கிறாருங்க. எத்தனையோ பீஸுங்க, 750ங்க. அப்படி அப்படி தள்ளி விட்றாருங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏகப்பட்ட God idols with magnet. MDF சொல்கிறாரு, அது ஒரு மெட்டீரியல் போல் இருக்குது, கார்ட்போர்டு மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு பேக்கெட்லேயும் அது அந்த மாதிரி தான் 250 பீஸோ 150 பீஸோ இருக்குது. அப்படி அப்படியே அனுப்புகிறாரு பார்சலுக்கு. மினிமமாக ஒரு 6, 12, 10 அப்படி கேட்டால் கூட தர்றாரு. அதுக்கு உண்டான ரேட் இருக்குது. சரியா? இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. என்னென்ன இருக்கோ சார், எனக்கு பேர் தெரியாதனால நான் அப்பப்போ சிலதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறேன். நிறைய டிஸ்பிளேல இருக்குது, வீடியோ எடுக்க முடியல. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்து அனுப்புவோம்னு சொல்லி அனுப்பிட்டுருக்கேன். இது ஒன்று. ரெண்டாவது, இதுதான் மொத்தமாக உங்கள்கிட்ட விற்கிற பொருளானா அது கிடையாதுங்க. ஏன்னா இப்போ வரலட்சுமி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் வேறு Krishna jayanthi வரும், அதுக்கப்புறம் கணேஷ் சதுர்த்தி வரும், அதுக்கப்புறம் நிறைய இருக்கு இல்லையா. ஒவ்வொரு பண்டிகை வரும் போகும்போதும் இவர் ஐட்டத்தை மாற்றிக்கிட்டே இருப்பார். அதையும் நான் சொல்லிடுறேன். அப்போது அந்தந்த வீடியோவை அப்பப்போ போடுறேன். ஸோ கடை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். அந்த நேரத்துக்கு என்னென்ன ஐட்டம்ஸோ அது ஃபுல்லாக ஹோல்சேலாக பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ இதுக்கு முன்னாடி சொன்னது தான், எல்லா மேனுஃபேக்சரும் இவருக்கு தெரியும். ஸோ நீங்கள் போய் அந்தந்த மேனுஃபேக்சரை வாங்கிட முடியுமானா முடியாதுங்க. ஏன்னா ஒரு மேனுஃபேக்சர் ஒரு ஐட்டம் தான் விற்பாங்க இல்லையா. இவர் பல ஐட்டத்தை வந்து கொண்டு வந்து ஒரே இடத்த கன்சால்ட் பண்ணி கொடுக்குறாரு. இது தெரியும் உங்களுக்கு. இந்த மஞ்சள் குங்குமம் இதுவும் அதான் MDF God idols.
இதுவும் அது மாதிரி தான் 20, 25, 15. நீங்கள் எவ்வளோ பீஸ் வாங்குறீங்களோ அதை பொறுத்து ரேட்டு சார். நல்லா பார்த்துக்கோங்கம்மா. ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ பார்த்து நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. இது தெரியும் உங்களுக்கு, இதுவும் பார்த்துக்கோங்க. வேறு என்னப்பா, அம்மன் ஃபேஸு வித் ஸ்டோனோடு இருக்கும். 850லேருந்து ரேட் சொல்லியிருக்காரு. இது நான் இதில் பிக் சைஸு, சின்னதெல்லாம் வந்து 250 இருக்குது. இது வந்து கிரீடம், இதுவும் அதே மாதிரி தான் பார்த்துக்கோங்க. இதுவும் நிறைய ரேட்ஸ் இருக்குது. ரேட்டு சொல்ல வேணாம் சொல்லிட்டார். ஏன்னா ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குமா, நிறைய சைஸ் இருக்கான், அந்த வேலைப்பாடு பொறுத்து ரேட்டு குறையும், ரேட்டு ஏறும். அதனால் நீங்கள் ஐட்டத்தை காமிச்சிருங்க. ரேட்டு என்ன கேட்டாங்கன்னா நான் தான் லைனில் ஆன்லைன் எப்போவுமே நான் வாட்ஸ்அப்பில் இருக்கிற அவர் இருக்கிறனால நான் எல்லாருக்கும் ரேட் கரெக்டாக கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. இது சின்ன சின்ன நெக்லஸ்ஸு, இதுவும் பார்த்துக்கோங்க. 50லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொன்னார். இன்னும் சிலதெல்லாம் 80லேருந்துனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாரு. பார்த்துக்கோங்க. எல்லாமே புது பீஸ் தான், அதையும் சொல்லிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது என்னென்ன சின்ன சின்ன காதில் போடுற ஜிமிக்கின்னு நினைக்கிறேன். எல்லாமே பேக்கெட் பேக்கெட்டாக கொண்டு வந்து வச்சுருவார் சார், வச்சுருவாருமா. பாருங்கள். ஒரு பேருக்கு வந்து ஷியாம், பார்த்துக்கோங்க. ராஜஸ்தானி. நம்மளை நம்பி நம்ம தமிழ்நாட்டில் வந்து 8-10 வருஷமாக அந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீடியோவை நாம் போட்டிருக்கோம் எங்கள் சேனலில், பாருங்கள். இது சின்ன சின்ன கார்லண்ட்ஸு, ரிப்பன் மாலை அப்படின்னு சொல்கிறாரு. ரிப்பனா டசன் 120 ரூபாயா அப்படின்னா 10 ரூபா நினைக்கிறேன். 10 ரூபா மாலை அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இது கொஞ்சம் ஸ்பெஷல் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாரு. எங்ககிட்ட தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் நினைக்கிறேன் நல்லா ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது ஒரு ஐட்டம் சார். இது
அப்படியே கிட்ட வாங்க. இது என்னது? இது
Vettiver Vinayagar.
Vettiver Vinayagar.
Vinayagar.
என்ன சைஸ்மா இது?
ये बड़ा वाला साइज है, பெரிய பெரிய சைஸ் இருக்கு.
தமிழ்லயே சொல்லுமா நீ?
அது வந்து ஒரு 12 சைஸ், 12 இன்ச் இருக்கும்.
15 இன்ச்சா?
12 இன்ச்சு, 12.
12 இன்ச்சு. இது என்ன சைஸ்?
இது 12 இன்ச்சு.
15 இன்ச்சா?
ஆமா.
இது என்ன ரேட் விற்கிறீங்க?
இது வந்து 450 விற்கிறேன்.
450யா? இதுல நிறைய சைஸ் இருக்கு. சின்ன சைஸ் என்ன ரேட் ஸ்டார்ட் ஆகுது?
சின்ன சைஸ் வந்து 100 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது.
100 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுதா? வெட்டிவேர் விநாயகர். ஓகேம்மா, எல்லாமே இருக்குல்ல, நல்லா அழகா இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா வெட்டி வேர்ல செய்யப்பட்டதா?
ஆமா, இது ஒரிஜினல் பீஸ் இருக்கு.
இது ஒரிஜினலா? இது
ஆமா.
வெட்டி வேர் விநாயகர். ஹோல்சேலா எடுத்தா நிறைய ரேட் கன்செஷன் கொடுப்பீங்களா?
ஆமா, கன்ஜெக்ஷன் வரும்.
பரவாயில்ல, உங்க வாட்ஸ்அப்ல பண்ண சொல்றேன், நீங்க ரேட் அதில் சொல்லிடுங்க.
ஆ okay, Bye bye.
Okay okay, bye.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு தெரியும் உங்களுக்கு, அதே பாருங்கள். நிறைய அம்மன் ஃபேஸ் வித் கிரீடத்தோட ஒரு ஃபுல் செட்டு இது.
இதுவும் ரேட் நிறைய சொன்னாருங்க. கிரீடத்தோடு சேரும்போது 1250க்கு கிட்ட வரும்னு சொன்னார். 850 இருக்குது ரேட்டு. விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நல்ல ரேட் கொடுப்பாங்க. அது அது சைஸுக்கு ஏற்ற போல் ரேட்டு. சும்மா ஐட்டம்ஸ் ஒரு 2-3 ஐட்டம்ஸ் தான் டிஸ்பிளேல நான் இருக்க சொல்லி உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்காரு. அதில் கொஞ்சம் பீஸ் தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பாருங்கள். இது காஸ்டிக் மெட்டலில் செஞ்சதுன்னு சொன்னார். அப்புறம் அதில் உள்ள அந்த கல்லெல்லாம் வந்து நல்லா ஒரிஜினல் கல் தான் சொன்னார். இதெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மஞ்சள் குங்குமம் ஸ்டாச்சு, இதுதான் அந்த பீஸ் பீஸ் பேக்கெட்டு 750 அந்த மாதிரி சொன்னார். நிறைய பீஸ் அப்படியே பேக்கெட் பேக்கெட்டாக எடுத்து காட்டுறா பாருங்கள். அப்படியே அப்படியே பார்சல் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ரீட்டெயிலில் வந்தாலும் கண்டிப்பாக ரீட்டெயிலில் வந்தாலும் நல்லா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஒரு 10, 12, 20 பீஸ்னாலும் கன்ஃபார்மாக கொடுப்பாரு. சலிச்சிக்காமல் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதனால் சில பேரெல்லாம் இங்கே பாரிஸில் சின்ன சின்ன ஐட்டம் வாங்க வந்தால் இந்த மாதிரி ஷாப்புகளெல்லாம் அலோவ் பண்ணுறதே இல்லைங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. இது அவருடைய ஸ்பெஷாலிட்டியும் கூட, அவரே அதை சொல்லுவார். ஓகேவா? இதெல்லாம் பார்க்க ஏற்கனவே காமிச்சேன் உங்களுக்கு. இது காசு மாலை. இப்போ இது வந்து பெரிய சைஸு, சின்ன சைஸ் ஒன்று காமிச்சேன் ஓப்பன் பண்ணி. இதெல்லாம் பேக்கெட் பேக்கெட்டாக இருக்கிற பெரிய சைஸு. சும்மா அப்படியே டிஸ்பிளேல பார்த்துக்கோங்க. அது என்ன எனக்கே தெரியல, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிரீடம் மாதிரி இருக்குது. ஓகே, அப்புறம் சாரி வேறு பாருங்கள், அப்பப்போ அப்படியே லைனில் காமிக்கிறேன். இது நெக்லஸ்ஸு, இது பாருங்கள், 3 செட்டு நெக்லஸ்ன்னு சொன்னார். அதுவும் பார்த்துக்கோங்க. 850. அப்புறம் இன்னும் சொன்னார், எழுதி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 850, 550, 750 இப்படி 3-4 ரேட் சொன்னார். எல்லாமே வந்து அவர் சொன்ன மாதிரி தான், இல்லை ஒரிஜினல் பீஸ், புது பீஸு, அப்படியே பேக்கெட் பேக்கெட்டாக எடுத்து கொடுக்குறாரு. நீங்கள் வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே வந்து எடுத்து அவருக்கு சாம்பிள் காட்டுவார். ஆன்லைன்லேயும் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து க்ளீனாக எடுத்து எடுத்து கொடுப்பாரு. ஓகேவா? எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. வேறு நானே பேசியிருந்தால் சரியாக இருக்காது, நீங்கள் அப்படியே பாருங்கள். ஜூம் பண்ணி தான் காமிச்சிட்ருக்கேன். 3 செட்டு, 2 செட்டு, 4 செட்டு சொல்லிட்டு எல்லா செட்டும் இருக்குது, தொங்க விட்ருக்காரு பாருங்கள். அப்புறம் எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான் by courier, by post, post office use பண்ணுறாருங்க. அவரே பேக் பண்ணி அவரே கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் புக் பண்ணிவிட்டு வந்துடுறாருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்குது டைம். மொத்தமாக எல்லா வாட்ஸ்அப்பும் எடுத்துகிட்டு ஒரு ஈவினிங்கில் இந்த ஒர்க் ஒரு ஈவினிங்னா ஒரு லஞ்சுக்கு மேலே ஒரு 2:30 3 o'clock மேலே இந்த ஒர்க்கு பார்க்குறாருங்க. எல்லா கொரியர் எல்லா பார்சலும் இருக்கும் இல்லையா, வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும் அவருக்கு. அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி பேக் பண்ணி கொரியர் பண்ண வேண்டியது. எங்கள் பில்டிங்கையிலேயே அண்டர் கிரவுண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு 4 ஷாப் இருக்குது. அதில் ஒன்று தான் French courier. So French courier use பண்ணிக்கிறாரு. உங்கள் ஏரியாவில் ஃப்ரெஞ்ச் கொரியர் இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃப்ரெஞ்ச் கொரியரில் புக் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிடுறாரு. இந்தியா போஸ்ட் யூஸ் பண்ணி இந்தியா, நார்த் இந்தியா ஃபுல்லாக, சவுத் இந்தியா மற்ற இடங்கள் எல்லாம் அனுப்பிடுறாரு. அது சொன்ன மாதிரி இன்டர்நேஷ்னலும் பண்ணுறாரு. ஷிப்பிங்கும் நான் சொன்னேன், ஷிப்பிங்கும் பண்ணுறாரு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. டிஸ்பிளேல ஐட்டம் எல்லாம் பார்த்துக்கிட்டே நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. சரியா? இது காதில் போடுற ஜிமிக்கின்னு சொன்னார், ரேட்டு சொன்னார், 3-4 சைஸ் இருக்குன்னாரு. நீங்கள் ஐட்டத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. வேறு என்ன இருக்குது அப்படியே பார்த்துட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
திரும்ப திரும்ப நான் சில ரிப்பீட்டடாக காமிச்சிட்டா ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து அம்மன் ஃபேஸ் தான். பின்னால் வந்து அந்த கொண்டையோடு இருக்கு இல்லையா, இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சொன்னார். அதை உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக அதை பாருங்கள். இது ஒரு ஐட்டம்ஸ் தான். நல்லா அந்த கல்லெல்லாம் வந்து ஒரிஜினல் கல். சில ஃபேஸ்லாம் ரொம்ப டல்லாக அந்த சில கொஞ்ச நாள்லேயே அந்த காஸ்டிங் வந்து ஒரிஜினல் இல்லாத அந்த ஐட்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது அதாவது செகண்ட் குவாலிட்டி ஒன்று காமிச்சார் அவரே, மார்க்கெட்டில் விற்குது. ஒரு மாதத்தில் கலரெல்லாம் ஃபேடாகி மூக்கெல்லாம் உடஞ்சி போய் அது அப்படி தான் ஆகிடுமா. ஸோ அந்த மாதிரி செகண்ட் ஐட்டமும் இருக்கிறனால அதை சொல்ல சொன்னார். ஃபஸ்ட் ஐட்டமும் நான் ஃபஸ்ட் ஐட்டம் தான் அவர் விற்கிறதா சொன்னார். அதை தான் விற்கிறாரு கூட. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து துணி மாலை அம்மன் செட் சொன்னார். எல்லாமே இதில் வந்துடுதுங்க. கிரீடத்துலேருந்து அந்த அந்த காஸ்டிங்கில் செஞ்ச அம்மன் ஃபேஸு, அப்புறம் செட்டாக வந்துடுது. இந்த மாலையெல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த அம்மன் பாவாடை சொல்லுவாங்க, அதையெல்லாம் போட்டு ஃபுல் செட்டாக வந்துடுது. 2500ன்ற மாதிரி ரேட் சொன்னார். டிஸ்கவுண்ட் கிடைக்கும்னு சொன்னார்.
मेरे क्लॉथ बाद में ये कॉपर।
இது என்னது? இது காப்பரா? இது இது என்ன?
காப்பர்.
பட்டு புடவை.
இது பாவாடை. அப்புறம் உள்ள வந்து Plastic base.
பாவாடை. இது காப்பர் தானேப்பா இது?
ஆமா.
ஓ, பிளாஸ்டிக் எங்க இருக்கு?
உள்ள பக்கம்.
உள்ளையா?
இல்ல, ஓ, இது பேஸ் बनाया हुआ ना.
ஓ, இந்த பேஸ் வந்து பிளாஸ்டிக்கா?
பாட்டம் பிளாஸ்டிக்.
இது
இது யாருக்கும் தெரியாது பாட்டம் பிளாஸ்டிக் இதெல்லாம்.
பட் இது என்னப்பா இது மெட்டீரியல்?
அது ஸ்பான்ஸ்.
ஸ்பாஞ்சா? இது ரேட் என்ன சொன்னீங்க நீங்க?
650.
நமக்கு தெரியாது, அதான் கஸ்டமர் இப்போ நம்ம சொல்றோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக இதை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து இந்த இது மாதிரி ஒரு தாம்பூல சின்ன சின்ன தட்டு மாதிரி சொன்னார். பிளாஸ்டிக் தான். 10 ரூபா அதை சொன்னாருங்க. 10 ருபீஸ், 15, 20, அது 3 4-5 சைஸ் இருக்குது. இதுவும் ஒரு பேக்கெட்டில் வந்து 100 பீஸ் உள்ள பேக்கெட்டு, ஒரு பாக்ஸு. இது பற்றியும் சொன்னார். இது மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் என்னால் வீடியோ அடுத்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் கொண்டு வரேன். நீங்கள் லைக் மட்டும் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.